இன்று தேசிய வேலை நிறுத்தம். மூணாறில் அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் கண்டன ஊர்வலம் நடைபெற்றது. தொழிலாளர்களின் ஸ்டாப் கிரேட் தர மறுக்கும் கம்பெனி நிர்வாகத்திற்கு எதிராக பள்ளிவாசலில் தொழிற்சாலைக்கு முன்பு போராட்டம் நடைபெற்றது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம்.
வேண்டும் வேண்டும் வேண்டும். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, பன்னெண்டு வருஷ காலமாக ஏமாற்றாதே. தர வேண்டும், தர வேண்டும்,
தர வேண்டும், தர வேண்டும்.
உரிமை தகுதியை தர வேண்டும்.
இன்று நடைபெறும் தேசிய வேலை நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக மூணாறின் அருகிலுள்ள பள்ளிவாசல் தொழிற்சாலைக்கு முன்பு அனைத்து கட்சிகளின் சார்பில் கண்டன ஊர்வலம் நடைபெற்றது. தொழிலாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஊர்வலத்தின் முக்கிய நோக்கம் தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதாகும். நீண்ட நாட்களாக ஸ்டாப் கிரேட் தர மறுக்கும் கம்பெனி நிர்வாகத்திற்கு எதிராக தகுதியுள்ள தொழிலாளர்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்காலிக தொழிலாளர்களை நிரந்தர தொழிலாளர்களாக மாற்ற வேண்டும் என்றும், குறிப்பாக தொழிலாளர்களின் வீடுகளை சீரமைத்தல், குடிநீர் வசதி ஏற்படுத்துதல், போக்குவரத்திற்கான சாலைகளை மேம்படுத்துதல், சிறந்த மருத்துவ வசதிகளை வழங்குதல், தரமான கல்வி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை அரசு பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் போராட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்தனர். மூணாறின் பல்வேறு பகுதிகளிலும் இதேபோன்ற போராட்டங்கள் மற்றும் கண்டன நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. தேசிய வேலை நிறுத்தம் காரணமாக மூணாறில் உள்ள சுற்றுலா மையங்கள் பலவும் இன்று திறக்கப்படவில்லை. Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. மூணாறின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.
ஏமாற்றாதே, உரிய தகுதிகளை தர வேண்டும்,
உரிய தகுதிகளை தர வேண்டும்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.